இந்த பம்பையில நிறைய பேர் சபரிமலைக்கு போயிட்டு, ஏன்னா பம்பை வரும்போதே நான் இந்த விஷயத்த சொல்லிடுறேன். பம்பை என்பது மிக புனிதமான நதி. கங்கைக்கு என்ன சக்தி உண்டோ அது பம்பைக்கு உண்டு. கங்கை நதி போல் புண்ணிய நதியாம் பம்பையில் நீராடி சங்கரன் மகனை கும்பிடுவார், மனசஞ்சலமின்றி ஏறிடுவார். அவ்வளோ சக்திங்க பம்பைக்கு. என்ன பவர் தெரியுமா? ராமர் வந்த இடம், ராமர் ஸ்நானம் பண்ண நதி, ஆஞ்சநேயர் வந்து நின்ற இடம் அந்த பம்பை. அது ரொம்ப புனிதமான நதி. தயவு செய்து அதுல குளிக்கும் பொழுது இந்த பிளாஸ்டிக்கை போடுறது, அங்க போய் பம்பையில தான் பல் தேய்ப்பான். இங்க பெருசு, இங்க வெளியில இடம்லாம் இருக்கு, அங்க பல் தேய்க்காம பம்பையில பல் தேய்ப்பான், பம்பையில சோப் போடுவான், பம்பையில ஷாம்பு போடுவான். தயவு செய்து இனிமேலாவது, இது வரைக்கும் பண்ணது பண்ணதாவே இருக்கட்டும், நான் இது வரைக்கும் பண்ணது பண்ணதாவே இருக்கட்டும், நானும் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த விவரம் தெரிந்தவுடன் அந்த புனித நதியை களங்கப்படுத்த வேண்டாம். அதுக்கு பதிலாக யாராவது அங்க கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க. அங்க நிறைய நம்ம இந்த குறவர் சமூகத்தை சேர்ந்தவர்கள்லாம் அங்க இருப்பாங்க, சபரிமலையில பார்த்துருப்பீங்க. அவங்களுக்கு கொடுங்க. வஸ்திரதானம் என்பது மிகப்பெரிய தானம். அன்னதானம் எப்படி முக்கியமோ அது மாதிரி வஸ்திரதானம் ரொம்ப முக்கியம்.